நான் உன்னை இப்பொழுது பார்த்திருக்கின்றேன் என்றால் நீ மிக பெரிய அதிர்ஷ்டம் வாய்க்காமல் இருக்குமா உனக்கு? சோதனைகள் முடியாமல் இருக்குமா? நல்ல நேரம் பிறக்காமல் இருக்குமா? இப்பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை நீ பெற்றுவிட்டாய். உன் சோதனைகள் முடிந்து விட்டது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்தது. இதற்கு மிக முக்கியமான காரணம் நான் உன்னை பார்த்த இந்த நொடிதான். என் அருட்பார்வை உன் மீது விழுந்த இந்த நொடிதான். இந்த முருகன் உன்னை காக்காமல் என்னுடைய கரங்கள் எதற்காக பயன்படும் என்று நினைக்கின்றாய்? என்னுடைய கண்ணானது என் பக்தர்களை நோக்காமல் வேறு எதைதான் பார்க்கும் என்று நினைக்கின்றீர்கள்? என்னுடைய கரங்கள் உங்களுக்கு ஆசிகளை வழங்காமல் வேறு எதற்கு தான் பயன்பட போகின்றது? என்னுடைய கால்கள் உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டாமல் வேறு எதற்காக பலன் பெறும்? இப்படி என்னுடைய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு அங்கமும் என்னுடைய பக்தர்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. என்னுடைய பன்னிரு கரங்களும் உங்களுடைய வாழ்க்கையின் சுமைகளை தாங்கி பிடிக்கக்கூடிய கரங்கள், உங்களை கீழே விழவிடாமல் தாங்கி பிடிக்கக்கூடிய கரங்கள். என்னுடைய நேரடி பார்வையில் இப்பொழுது என்னுடைய ஒவ்வொரு பக்தர்களும் இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை இனி காணப்போகின்றீர்கள். எண்ணிலடங்கா மகிழ்ச்சி என்னுடைய பக்தர்களுடைய இல்லத்தில் உள்ளத்தில் இருந்து மகிழ்விக்கும். எங்கெல்லாம் முருகா முருகா என்று என்னுடைய குரல் எனக்கு கேட்கின்றதோ அந்த இடத்திலெல்லாம் நான் சர்வ நிச்சயமாக வாசம் செய்வேன். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு துணையாக வந்து அருள் புரிந்து கொண்டே இருப்பேன். என்னை நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு முருகா என்னை காப்பாற்று என்று கூக்குரலிட்டால் அத்தனை பிரச்சனைகளையும் மாயமாக்கும் அளவிற்கு லீலைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பித்து விடும். நடப்பது எல்லாமே முருகனுடைய அருளால் நடக்கின்றது என்று உணரும்படி ஒவ்வொரு செயலும் லீலைகளும் விளையாட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் அரங்கேற ஆரம்பிக்கும். எல்லாமே முடிவில் மிகப்பெரிய வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். நல்ல நேரம் வந்தால் கிடைக்காதது கிடைக்கும், இழந்ததை மீண்டும் பெறலாம். நம்முடைய விருப்பங்கள் எல்லாம் தானாக நிறைவேறும். நாம் ஒன்று நினைப்போம், ஆனால் அது நம் கண்முன்னால் வந்து நிற்கும். இப்பொழுதுதானே நினைத்தோம், அதற்குள் கிடைத்து விட்டதே என்று பெரும் ஆச்சரியமும் அற்புதமும் தானாக நிகழும். இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் ஒரு சில சமயங்களில் உணர்ந்திருக்கின்றாய். அந்த அற்புதம் இனி ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்தால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட ஆச்சரியம்தான் நான் உன்னை பார்த்த இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. முருகனுடைய ஆசிர்வாதம் கிடைத்தால் குப்பையில் இருக்கக்கூடியது கூட கோபுரத்தில் வந்து அமர்ந்து விடும் அல்லவா? அந்த மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கையும் இப்பொழுது ஏதோ ஒரு மூலையில் இருக்கின்றது. கோபுரத்தின் கலசத்தை போல தூய்மை அடைந்து மிக உயரிய இடத்தை இப்பொழுது பெற்றுவிடும்.
உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மிகவும் தூய்மையாக இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். கள்ளம் கபடமற்ற மென்மையான அப்பாவித்தனமான உள்ளத்தோடு இருக்கும் உன்னை சிலர் பயன்படுத்தினார்கள். ஆனால் அவர்கள் பயன்படுத்தியதும் உன்னுடைய நன்மைக்கு தான். உனக்கு நல்லதை அவர்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்துவிட்டு சென்று விட்டார்கள். அதற்கான பலனை நீ இப்பொழுது அனுபவிக்க தயாராகி விட்டாய். இந்த முருகன் உனக்கு எக்காலமும் இருக்கின்றேன் என்று நீ நம்பும் வகையில் உன்னுடைய வாழ்நாட்கள் ஒவ்வொன்றும் இனி மிக பெரிய இன்பத்தை கண்டு கொண்டே இருக்கும். காணாத இடத்தில் இந்த கந்தனை நீ காண்பாய். கிடைக்காத அற்புத தரிசனம் உனக்கு கிடைக்கும். எல்லையில்லா இன்பத்தை நீ அனுபவிக்க எல்லா நேரமும் நல்ல நேரமாக இப்பொழுது மாறிவிட்டது. வேறு என்ன வேண்டும்? நீ பிறவி பலனை பெற்று விட்டாய். உன் வாழ்க்கை இப்பொழுது சந்தோஷத்தை பிடிக்க ஆரம்பித்து விட்டது. நல்லது நடக்கும்.